ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம மூன்று முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ளைட் ஏர் இந்தியா விபத்துக்குள்ளாகி பிளாக் பாக்ஸோடைய நிலவரம் பற்றி நிறைய பேர் வந்து மாற்று கருத்து பேசியிருந்தாலும், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருந்தாலும், அதனுடைய என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளிவருது. ஏதோ ஒரு விஷயம் உள்ளே இருக்குது, ஒரு கொடூரம் இருக்கோ, இல்லை ஒரு சதி இருக்கா, இல்லை ஒரு துயரம் இருக்கா, இல்லை ஒரு ஏதோ ஒரு அநியாயம் இருக்கோ அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகம் வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான். அதை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? அடுத்து இரண்டாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குற்றவாளி தரமறைவு அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு. அவர் தப்பிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன் அப்படியே பயங்கரமான உருட்டுகள்லாம் உருட்டிருக்காங்க. ஸோ அதில் முன்னாடி இருக்கிற நீங்கள் டீட்டெயிலை பார்த்தீங்கனாலே தெரியும், யார் யாரெல்லாம் தப்பிச்சிருக்காங்க, இவர் தப்பிச்சது பெரிய விஷயமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு டேட்டாஸ் நம்மக்கிட்டே இருக்குது. அதனுடைய ஹிஸ்ட்ரி, ஃபுல் ஹிஸ்ட்ரி நம்மகிட்ட வந்து எடுத்து வந்திருக்கோம். ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அடுத்த ஆக்டர் ஸ்ரீகாந்த் அவர்கள் அரெஸ்ட் பண்ண விஷயத்தை பற்றி பேச சொல்லியிருக்கோம். அதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் எந்த ஒரு கண்டென்ட் எடுக்கலை. பட் இருந்தாலும் தெரிஞ்ச வரைக்கும் நான் பேசுகிறேன். பேசிட்டு நம்ம வந்து முடிச்சுக்கலாம். ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க மக்களே. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Air India flight A I one seven one seven eight seven Boeing ரக விமானம் வந்து பார்த்தீங்கன்னா விபத்துக்குள்ளாகி பெரிய ஒரு கான்ட்ரவர்சி வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லைனுடைய ஃபால்ட்டாக இருக்குமோங்கிற மாதிரி, ஒரு பக்கம் பைலட்டோட மிஸ்டேக், ஒரு பக்கம் இந்த தப்பித்தவர் தான் தீவிரவாதி, இல்லை அவர் தான் வந்து குற்றவாளி அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையில் வந்து சித்தரிக்கப்படுகிறது. ஆனால் எது எப்படியோ பிளாக் பாக்ஸ் வந்து கையில் வந்தால் தாண்டா அடுத்தடுத்து நீங்கள் முடிவெடுப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது, மொதல் பிளாக் பாக்ஸ் பற்றி ஒரு குழப்பம் இருந்தது. அதாவது நம்ம யூஎஸ் போகும்போது, யூகே போகும்போது, சிங்கப்பூர் போகும்போதெல்லாம் சொல்லிட்டு இருந்தால், அடுத்து இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ண போகிறோன்ட்டு இன்னைக்கு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராம்மோகன் நாயுடு மினிஸ்டர் அவர்கள் இந்த மாதிரி இன்ஃப இன்வெஸ்டிகேஷன் வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டார். ஸோ அதெல்லாம் பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம், பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குன்ட்டார். சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் கான்ஸ்பிரசி எழுதுறவங்க, இந்த அமெரிக்கன்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த பயணம் பண்ண ரஷ்யன்ஸாக இருக்கட்டும், இந்த ஃப்ளைட்டில் இறந்தவங்களாக இருக்கட்டும், இறந்தவங்களுடைய குடும்பமாக இருக்கட்டும், இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், எல்லாருமே அது எப்படி பிளாக் பாக்ஸில் தாய் ஏர்வேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்பஸ் வந்து ஃபெயில் ஆச்சு, இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து வெடிச்சிச்சு. ஸோ அது வந்து A T R case three sixty six அப்படின்ற அந்த ஒரு கேஸ் ஃபைலு, அதை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே வந்து முடிச்சு விட்டாங்க பிளாக் பாக்ஸ் டேட்டாவை. ஏன் இவங்க எடுக்க மாட்டாங்க இந்த டேட்டாவை? ஏன் இவ்வளோ டிலே? சீக்கிரமாக டீகோட் பண்ணிடலாம், ஒரு வாரத்திலே முடிச்சிடலாம், அது ஏன் இவ்வளோ தூரம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க? Something definitely doesn't smell right அப்படின்ற மாதிரிலாம் வந்து ட்வீட்டை போட்டு வேற லெவலில் செய்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது அப்படின்ற மாதிரி, ஒருவேளை ஏர்லைன் வந்து ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறார்களா, இல்லை உண்மை வெளியே வந்துடும் அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. சரியா? இப்போ அந்த பிளாக் பாக்ஸ் கிட்ட கேட்குறாங்க, எப்போங்க டேட்டா வரும், பப்ளிக் எப்போ வைக்க போறீங்க? ஏன்னா நிறைய விமர்சனங்கள் வருது, இந்த மாதிரி இன்னும் எவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருப்பீங்கன்ட்டு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, it's a very complicated and technical இன்வால்வ்டான procedure. So அதற்கான டைம் அப்படிங்கிறது எடுக்கத்தான் வேண்டும், எடுத்துகிட்டு தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நாங்கள் வந்து சொல்கிறோம், அதற்கான இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு, அதற்கான டீட்டெயில் எல்லாமே பட்டு பட்டுன்னு உங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி அந்த டீமும் வந்து சொல்லி வாயடிச்சிடுறாங்க. ஸோ இது வந்து ரூல்ட் அவுட் ஆயிடுச்சு. சரி, இப்போ இறந்தவர்களுக்கு இந்த காசு வந்து போய் சேர்ந்துச்சான்னு சொல்லி கேட்டீங்கன்னா இருபத்தைந்து லட்ச ரூபா எல்லாருக்கும் வந்து போய் சேர்ந்துருச்சு. ஏர் இந்தியா கிளியர் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு கோடி ரூபா அவங்க பேசின தொகை ஒரு கோடி இருபத்தைந்து லட்சம். பட் யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு லாயர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஏர் இந்தியாவில் என்னன்னே தெரியாமல் பிளாக் பாக்ஸையும் காட்டாமல் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறப்ப இந்த பில் அமௌண்ட்டுக்கு யாரும் வந்து செட்டில் ஆகாதீங்க, ரெண்டு மில்லியன் டாலர்ஸ் வந்து கேளுங்க அப்படின்ற மாதிரி, குறைந்தது அவ்வளோ கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து இன்னைக்கு சொல்லி ஒரு குழப்பத்தை வந்து உண்டு பண்ணியிருக்காரு. என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆமாங்க, என்ன காரணம்னு சொல்லாமே நீங்கள் one point two five crore கொடுத்து எப்படி முடிப்பீங்க? மேபி ஏர்லைனோட ஃபால்ட் ஏற்கனவே ஏதாவது பிரச்சனை இருந்தது, என்ன இருந்துச்சு அந்த பிளாக் பாக்ஸ் அப்படின்றது தெரியாத வரைக்கும் நீங்கள் வந்து காசை வாங்காதீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறார். ஸோ இது ஒரு பக்கம் வந்து போய் கொண்டு இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்ற மாதிரியான ஒரு கான்சிக்வன்சஸ். ஓகே, இன்னும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா அந்த விபத்து ஏற்பட்டதுலேருந்து பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் ஏர் இந்தியா வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க எண்பத்தி மூணு ஃப்ளைட்டு. ஒரே நாளில் இன்னைக்கு மட்டுமே இரநூறு பேர் புகார் கொடுத்துருக்காங்க ஏர் இந்தியா ஃப்ளைட் மேலே. அப்போ ஏர் இந்தியாவுடைய கதை முடிந்ததா, புது விமானம் வந்து வரப்போகுதா அப்படின்ற ஒரு விஷயம் அதுவும் வந்து கொஞ்சம் தீப்பறக்கும் ஒரு விவாதமாக போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளி தலைமறைவு அப்படின்ட்டாங்க. சரி, என்னடா அந்த வீடியோவில் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சு போய் பார்க்கும் பொழுது இப்போ ரமேஷ்குமார் இருக்கார்ல, விஸ்வாஸ்குமார் ரமேஷ், அவர் வந்து லண்டன் போயிட்டாங்க. அவர் மேலே வந்து எந்த சந்தேகமும் இல்லைன்னு சொல்லி போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போயாவது கூப்பிட்டா அவர் சந்தேகம்னா கூப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க. அவர் லண்டன் போயிட்டார் போல. அதை பற்றி புகைப்படம் அல்ல, அவர் வந்து ஏன் போஸ்ட் பண்ணல? ஏங்க அவர் சோசியல் மீடியாவில் என்ன எங்களை மாதிரி ஒரு யூடியூபரா இல்லை கண்டென்ட் கிரியேட்டரா வந்து போட்டுட்டு இருக்கிறதுக்கு அந்த ஆள் போயிட்டார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இப்போ ஒரு சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன் நடக்குது பாருங்க. ஃப்ளைட் எங்கே விழுந்தது, அங்கே விழுந்து வெடிச்சா கூட அங்கங்கெல்லாம் வந்து போகுது. அவர் வந்து வெடிச்ச இடத்துலேருந்து கீழே விழுந்திருந்தா கூட அங்கேருந்து அவர் நடந்து வந்த இடம் ஒன்று ஃபுட்டேஜ் ரிலீஸ் ஆச்சுல்ல, கிட்டத்தட்ட அது வந்து இரநூறு இரநூத்தம்பது மீட்ரு. அது எப்படி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அது எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா நடந்து வந்தார். அவர் என்ன உசேன் போல்ட்டா அப்படியே ஓடி போய் வந்து பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு சொல்லி போய் விழுறதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் கதையெல்லாம் பேசுகிறாங்க. என்னமோ இவங்க வந்து ஏர் இந்தியா ஃப்ளைட் வந்து அந்த இடத்துல மோதி இந்த இடத்துல தான் தீ எரிஞ்சிச்சு, இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பில்டிங் தான் பத்தி எரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி மேப் போட்டு காட்டிட்டு இருக்காங்க தற்குறிங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இது அங்கே போய் நேரில் பார்த்தாங்களா? எவனும் கிடையாது. அங்கே என்ன நடந்துச்சுங்கிறத சொல்கிறத வச்சு தான் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அது உறுதியான தகவல் கிடையாது. தப்பிக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஃபேக்ட்லாம் பார்க்கும்பொழுது ஒரு டவுட்டு தான் கிரியேட் ஆகுதே தவிர உறுதியாக நம்மளால் சொல்ல முடியாது தப்பிக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. அதுதான் மக்களின் கருத்தாகவும் இருக்கிறது. அந்த ஒப்பீனியனுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. அதை விட்டு அவர் குற்றவாளியாக இருக்கும் பொழுது எப்படி அவர் வந்து வெளியே போகலாம், ஊருக்கு போகலாம், எப்படி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்டு கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் போய் கொண்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று, அந்த இடத்தில் மண் இல்லை, அவர் அவர் குதிக்கிறான்னு சொன்னார், இல்லை குதிக்க முடியாது, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் இருக்குது, பில்டிங்லேருந்து எப்படி குதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி. ஏங்க ஒருத்தன் வந்து பிழைச்சி வந்திருக்கான் அப்படின்னாலே மீடியா இருக்கனால தான் ஏதோ பேசுகிறாப்புல, முந்திலாம் மீடியாவே இல்லை. இன்னொன்று நான் சொல்ல போன விஷயத்தை நீங்கள் கேட்டீங்கன்னா ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க. இதே மாதிரி லெவன் ஏ சீட்டில் தாய் சிங்கர் ஒருத்தர் வந்து, தாய் ஆக்டர் அவர் அவர் வந்து தப்பிச்சிருக்காருங்க. நாற்பத்தஞ்சு பேர் தப்பிச்ச இடத்துல இவரும் தப்பிச்சிருக்காரு. சரி, அப்போ சோல் சர்வைவர் இவர் மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அந்த லிஸ்ட் எடுத்து போட்டீங்க அப்படின்னா, அந்த ஹிஸ்ட்ரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா மிரண்டு போயிடுவீங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து மீடியா கிடையாது. இப்போ விஸ்வாஸ்குமார் மாதிரி ஒரு ஆள் தப்பிச்சிருந்தாங்கன்னா எவ்வளோ தூரம் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இங்கே போகிற சிசிடிவி இருக்கு, இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, டவுட் வருது, அவன் அங்கேருந்து குதிச்சாங்க, மண் இல்லை, இங்கே பில்டிங்கில் எப்படி வந்தார், உசேன் போல்ட்டான்னு சொல்லி கேட்கக்கூடிய நம்ம அந்த டைமில் என்ன கேட்டிருப்பீங்க? சோல் சர்வைவல் பைலட் இருந்திருக்காங்க, கோ பைலட் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து சர்வைவல் ரேட் இருக்குங்க. ஓகேவா? நீங்கள் நான் சொன்னால் நம்ம நம்பிங்களான்னு தெரியல. நாலு வயசு குழந்தை பிழைச்சிருக்குங்க ஃப்ளைட் கிராஷில், எல்லாம் இறந்துருக்காங்க, சோல் சர்வைவர். ஒம்பது வருஷ பெண் குழந்தை ஒன்று தப்பிச்சிருக்குங்க, எல்லாம் இறந்துருக்காங்க, ஒரு சோல் சர்வைவர். மூன்று பெண்கள் தப்பிச்சிருக்காங்கங்க, எல்லாம் இறந்துருக்காங்க, சோல் சர்வைவர். சரியா? அதில் ஒரு பெண் ஒரு காட்டுக்குள்ளே விழுந்து தீ பிடிச்சிருக்கு. அந்த காட்டுக்குள்ளே பத்து நாள் சர்வே பண்ணியிருக்காங்க, டென் டேஸ் அப்படி இருந்து அவங்கள வந்து மீட்கப்பட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் மீடியா இல்லாத சமயம். இல்லாட்டி ஐயோ இவங்க அந்த ஃப்ளைட்டில் தான் இருந்தாங்களா, பத்து நாளுக்கு அப்புறம் எப்படி வந்தாங்க, பத்து நாள் எங்கே சாப்பாடு பண்ணாங்க, சாப்பாடு எங்கே போட்டாங்க, சாப்பாடு வந்து கரெக்டாக சாப்பிட்டாங்களா, இல்லை சாப்பாட்டில் வந்து ஏதாவது வந்து விஷயம் இருந்ததா, எப்படி இவ்வளோ நேரம் அவங்க ஸ்டே பண்ணாங்கன்னு சொல்லி நம்ம டீகோட் பண்ணியிருப்போம். புரியுதா? ஸோ இதுதான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் டவுட் பண்ணலாமே தவிர உறுதியாக நம்ம வந்து சொல்ல முடியாது அவர் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து உண்மை. சரிங்களா? ஸோ அவர் தலைமறைவு அப்படின்ற மாதிரிலாம் வந்து எனக்கு தெரிந்து வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அவர் கூப்பிட்டா வர்ற ஸ்டேஜில் தான் இருக்காப்புல. அவர் வந்து எதுவுமே வெளியே போகலை, இல்லை எங்கேயும் வந்து சும்மா ஊர் சுற்றிட்டு இருக்கல. அவர் இந்த கேஸோடைய சீரியஸ்னஸ் அவருக்கும் தெரியும். ஸோ பிளாக் பாக்ஸ் வந்து எப்போ இது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரோடைய கேள்வியாகவும் இருக்குது. ஆனால் இப்போ இவங்களுடைய ஆன்சரை கேட்கும் பொழுது எல்லாரும் கொந்தளிக்கிறாங்க, என்னங்க நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏர் இந்தியா ஒரு அதிரடியான ஒரு முடிவை சீக்கிரம் எடுப்பாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, அடுத்து ஸ்ரீகாந்த் அவர்களுடைய அரெஸ்ட்டை பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து பேசியிருந்தீங்க. ஸோ நான் அதை பற்றி டீட்டெயிலாக நான் பார்க்கல, அதை பற்றி இன்னொரு வீடியோ நான் கண்டிப்பாக பண்ணுறேன். நான் ட்ரெண்டிங் டாபிக்ஸ் பற்றி நம்ம பேசுகிறத நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லைக் பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய ஒரு சில கமெண்ட்ஸை பார்த்து சொன்னாங்க நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த மாதிரி ஏன் ப்ரோ நல்லா தானே பேசுகிறீங்க, ஏன் வள வள கொல கொலன்றானுங்க, ஏன் வந்து ரெண்டு நிமிஷத்தில் பேசுன்றானுங்க, ஏன்டா அப்படி எப்படியா பேச முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம், ஏன் வள வளன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. பட் ஆனால் நான் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர் உங்கள் சப்ஸ்கிரைபர் பார்த்தேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபதாயிரம் பேர்கிட்ட ஏறி இருக்காங்க. லைக் பார்த்து நிறையா வருது உங்கள் வீடியோவுக்கு, உங்களுடைய கண்டென்ட்டை ரசிக்கிறாங்க பிரதர், நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க. ஏங்க அது நம்பிக்கை இருக்குங்க எனக்கும். இப்போ கமெண்ட் பார்க்குறவங்களாம் கலெக்டராக இருக்கிறவங்களா இருக்கும், மேபி பயங்கரமாக வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கு டைம் இல்லைங்க டூ மினிட்ஸில் போடு அப்படின்றாங்க அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அப்படி தான் நான் வந்து அதை எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு அதை பாசிட்டிவாக தான் நான் எடுத்துப்பேன். ஏன்னா இதை பற்றி ஒரு டீட்டெயிலான கவரேஜ் வந்து வேறு யாரும் கொடுத்த மாதிரி தெரியல. ஏர் இந்தியா பற்றி நான் தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் ஒரு பத்து நாளை தொடர்ந்து. ஸோ இது கண்டிப்பாக தொடரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கம்மிங் பேக் டு ஸ்ரீகாந்த் அவர்களுடைய கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏடிஎம்கே உடைய மினிஸ்டர் தான் சம்மந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் தான் சப்ளை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உள் வெளியே இருக்கிற டிஎம்கே ஏடிஎம்கே அண்ட் பிஜேபியோடைய பர்சன்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ டிஎம்கே தான் வந்து சப்ளை பண்ணுறவங்க பிடிங்கப்பா, ஸ்ரீகாந்த் வந்து பாவம்ப்பா அப்படின்ற மாதிரி அவர் சைடு வந்து ஒரு கரிசனம் காட்டிகிட்டு இருக்காங்க எல்லாருமே. டிஎம்கே தான் ஒரு இந்த ஆட்சியில் தான் நடக்குது, அவங்கள தான் நீங்கள் வந்து கேள்வி கேட்கணும், அதை விட்டு ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுவீங்க, அதாவது வித்தவனை நீங்கள் விட்டுருவீங்க, வாங்கி இது பண்ணவனை விட மாட்டீங்களா அப்படின்ற மாதிரியான அடுத்தடுத்த கேள்விகள். இது சம்மந்தமான போலீஸ் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீகாந்த் மட்டும் அரெஸ்ட் பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா இல்லை, கிருஷ்ணா அவர்கள் கழுகு படத்தில் நடிச்சார்ல, அவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் பல தலைகள் இதில் வந்து அரெஸ்ட் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. இதுவும் வந்து அடுத்த ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ்குள்ளே வருமா அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பற்றின ஒரு விரிதான ஒரு தகவல்களை நான் திரட்டி கண்டிப்பாக அடுத்த வீடியோ இல்லை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்ச பிறகு பேசலாம் அப்படின்ற மாதிரி தான். ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, நீ தெரிஞ்சால் பேசு இந்த விஷயத்தில் அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்களுக்கு யாருக்குமே எதை பற்றியும் தெரியாதுங்க. இந்த வீடியோ போடுறவனுங்க இஸ்ரேல் அப்புறம் உக்ரைனு ஈரான் இந்த வாரெலாம் போடுறாங்களா, அவங்களாம் என்ன போய் நின்று பார்த்தாங்களா? வர்ற வீடியோ வந்து பேசுறது தான். அந்த மாதிரி பேசுவதற்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, அதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.